மத்தூர் வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மத்தூர் பேருந்து நிலையத்தில் முன்னாள் தமிழக முதல் அமைச்சர் காமராஜரின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் மத்தூர் வட்டார தலைவர் தனஞ்சயன், இளைஞர் காங்கிரஸ் ராகிப் ஜமால் தலைமையில் திமுக மத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் குண வசந்தராசு, காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் ஆறுமுகம், முன்னாள் வட்டார தலைவர் லோகநாதன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயல் தலைவர் வாட்ச் பாபு என்கின்ற மாகபூப் பாஷா, முனுசாமி நாயுடு, கோவிந்தசாமி வேலியப்பன் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக கிருஷ்ணகிரி காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் கலந்து கொண்டு மத்தூர் பேருந்து நிலையம் அருகில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் கட்சி நிர்வாகிகள் அம்சா அஜ்முதீன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.